Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதற்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல திமுக மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு முட்டுக்கட்டை போடும் விதமா அதிமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒன்னா பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு கட்சிகள் மீதும் அடுக்கடுக்கான 6 புகார்களை அவங்க வந்து தமிழக தேர்தல் அதிகாரி மூலமா தமிழக தேர்தல் அதிகாரி தலைமை அலுவலகத்துல வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. அது பத்தின முழு விவரத்தை பார்ப்போம். தற்போது சமீபத்தில் தமிழகத்தில் திமுகவோட பொருளாளரான Durai murugan அவர்களுக்கு சொந்தமான பல்வேறு இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை வந்து நடந்துச்சு. அதுல பல கோடி ரூபாய் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகள் வந்து கைப்பற்றப்பட்டதா தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இவை அனைத்துமே வந்து ஒரே தொடரான சீரியல் நம்பர்களை வந்து கொண்டு இருக்கு. இதனால அவை எல்லாத்தையுமே பறிமுதல் செஞ்சு அதை வந்து ரிசர்வ் வங்கிக்கு அனுப்பி ரிசர்வ் வங்கியிலிருந்து எந்த ஒரு வங்கி கிளைக்கு அந்த ரூபாய் நோட்டுகள்லாம் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கு, அதே போல அந்த வங்கி கிளைகள்ல இருந்து எந்த நபரோட அக்கௌண்ட் இருக்கு, அந்த பணங்கள் எல்லாம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சு அவர் மீது உரிய நடவடிக்கைகள் வந்து எடுக்க வேண்டும். அதோட உயர்நீதிமன்ற வழிகாட்டு நெறிமுறைகளை மீறும் விதமாகவும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறும் விதமாகவும் அவங்க வந்து மக்களை வெயில்ல வாட்டி அவங்கள தொந்தரவு செய்யும் விதமாக வலுக்கட்டாயமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. இதனால அவங்க மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அடிப்படையில நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்ததா திமுகவோட தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பரிசு பொருட்கள் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அது வந்து வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்வதற்காக தயார் முறையில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை செய்து உரிய நடவடிக்கைகள் வந்து எடுக்க வேண்டும். அடுத்ததா மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் தனது நிறுவனத்துக்கு சொந்தமான ஒளிபரப்பு வாகனம் மூலமா பல கோடி ரூபாய் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளை கொண்டு சென்று மறைமுகமா வாக்காளர்களுக்கு விநியோகம் பண்றாங்க. இதை வந்து அவங்க தடுத்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதே போல தமிழக அரசின் அவசர ஊர்தியான 108 வாகனங்கள் போலவே மாதிரி வாகனங்களை தயார் செய்து அதுல வந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளை கடத்தி கொண்டு அதை வந்து சட்டவிரோதமா வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்யறாங்க. இதனால தமிழக அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள 108 அவசர ஊர்திகளின் எண்களை எல்லாமே தேர்தல் பறக்கும்படி அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்து அதை தவிர மற்ற வாகனங்கள் அனைத்தையுமே வந்து சோதனை செய்ய வேண்டும். அதே போல தற்போது இந்த தேர்தலுக்காக தினகரனோட கட்சிக்கு பரிசு பொட்டி சின்னம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதை சாதகமா பயன்படுத்தி அவங்க வந்து பொட்டி போல பரிசு பெட்டி ஒன்று தயார் செய்து அதற்குள் பல பரிசு பொருட்களை வைத்து வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்யறாங்க. அதை தடுக்கும் விதமா அவங்கள வந்து இந்த மாதிரி செய்யறதை தடை செஞ்சு அவங்கள அட்டையில் பரிசு பொட்டி சின்னத்தை வரைந்து அதன் மூலமா தேர்தல் பிரச்சாரத்தை செய்யறதுக்கு அவங்களுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு அதிமுக சார்பாக பல வக்கீல்கள் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியிடம் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான என்ன நடவடிக்கைகளை தேர்தல் அதிகாரிகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.